வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகலாம், அடுத்து நான் போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கராங்க. இந்த தோப்பு தானுங்க. நல்ல ஒரு காப்பில் இருக்கிற தோப்புங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈபி கிணறு எல்லாமே வந்துருங்க. வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இது ஒரு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா Gudimangalam area, Palladam to Udumalaipettai main ரோட்டில் குடிமங்கலம் குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து அந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. அதே போல் பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து அந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. எல்லா ட்ரிப்பு, தண்ணி சௌகரியம். மரத்தில் காப்பு காட்டுற பாருங்க, நல்லா காப்புங்க. கிளார் அடிக்கிறதுனால உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி பாருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மெயின் ரோட்டுக்கு பக்கம் தோப்பு. இந்த தோப்பு வந்துருக்குதுங்க. இந்த தோப்போட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இதை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.